நாடாளுமன்றத்தில் நாய் என்ற வார்த்தையை பிரயோகித்த அர்ச்சுனா எம்பிக்கும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகருக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஹன்சாட்டிலிருந்து குறித்த வசனத்தை நீக்குமாறு சபாநாயகர் உத்தரவிட்டார். ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் 2026 குழுநிலை விவாதத்தில் உரையாற்றிய போது அர்ஜுனா ராமநாதன் எம்பி இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் அவர் உரையாற்றுகையில், எனக்கு தெரிந்த வசனத்தை நான் பாவித்தேன், முடிந்தால் ஹன்சாட்டில் இருந்து எடுக்கவும். எனக்கு தெரிந்த சிங்களத்தில் கதைத்தேன், ஏன் நான் சிங்களத்தில் கதைப்பது உங்களுக்கு பிரச்சனையா? எப்போதும் நான் பேசும்போது நீங்கள் தடங்கல் செய்கின்றீர்கள். நாய்க்கு நாய் என்றுதான் சொல்ல முடியும். அரசாங்கத்தில் வழங்கும் ஹெப் வாகனங்கள் எனக்கு தேவையில்லை. அந்த வாகனத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். என்னை வெள்ளத்தில் காப்பாற்றியவர் ஒரு சிங்களவர். எனது கெப் வாகனத்தின் பணத்தை 10 லட்சம் ரூபாய் வீதம் பெருந்தோட்ட மக்களுக்கு வழங்குவது என்றால் நான் அதற்கான அனைத்து விடயங்களையும் செய்வேன். எனக்கு இப்போது எந்த வாகனமும் இல்லை. இன்று பேருந்தில் தான் யாழ்ப்பாணம் செல்வேன். நீங்கள் யாரும் பேருந்தில் செல்வீர்களா? வெட்கப்பட வேண்டும் என்றார்.